குமரி மாவட்டத்தில் வரும் 27ஆம் தேதி தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் கன்னியாகுமரியில் அமையிருந்த சரக்கு பெட்டக முனையம் மாநில அரசின் அழுத்தம் காரணமாக ரத்து செய்யப்பட்டதாகவும் நாகர்கோவில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி தளவாய் சுந்தரம் பேட்டி. கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் தளவாய் சுந்தரம் நாகர்கோயிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்தும் 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்தும் வரும் 27ஆம் தேதி தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாகர்கோயில், தோவாளை, ஆரல்வாய்மொழியில் தேர்தல் பிரச்சாரத்தை அடுத்து நெல்லையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் அதைத் தொடர்ந்து நாகர்கோயில் தனியார் விடுதியில் தங்குள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கன்னியாகுமரியில் மக்கள் எதிர்ப்பையும் மீறி சரக்கு பெட்டக முனையம் அமைக்கும் முயற்சியை தமிழக அரசின் அழுத்தம் காரணமாக மத்திய அரசு ரத்து செய்துள்ளதாகவும் இதை வைத்து தேர்தல் அரசியலில் ஈடுபடும் எதிர்க்கட்சிகள் முயற்சி பலிக்காதெனவும் தமிழக அரசின் சாதனைகளை சொல்லியே தாங்கள் வாக்கு கேட்பதாகவும் தெரிவித்தார்.
73
9443449.
73.
மனு.
புதிய தலைமுறை என்ன
சீஃப் இன்ஜினியர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிருக்காரு. அவர் தான் போய் கையெழுத்து போடுவார், வேற யார் போடுவார்? நீங்க மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகிற 27ஆம் தேதி நாடாளுமன்ற வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் 6 சட்டமன்ற உறுப்பினர்களை வேட்பாளர்களையும் ஆதரித்து நாகர்கோவிலில் பிரச்சாரம் காலை 9 மணிக்கு தொடங்கி தோவாளை ஆரல்வாய்மொழி வழியாக நெல்லைக்கு பிரச்சாரம் செல்கிறார். 26ஆம் தேதி பிரச்சாரத்தை முடித்து நாகர்கோவில் வந்து ஓய்வெடுக்கிறார். இது முதலமைச்சருடைய தேர்தல் பிரச்சாரம். தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் அவர்கள் வேட்பாளரை அறிமுகம் செய்வார்கள். அதேபோல் பிரச்சாரத்தின் போது இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பணிகள் என்னென்ன செய்ய போகிறது என்பதையும் விளக்கமாக கூறுவார்கள். அதேபோல் இங்கே பத்திரிகை நண்பர்கள்லாம் ஒரு கேள்வி கேட்டார்கள். சரக்கு பெட்டகம் மத்திய அரசு மூலமாக உங்களுக்கு எந்த அறிவிப்பு வந்ததோ அந்த அறிவிப்பை ரத்து செய்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியாளருக்கு அந்த செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியினுடைய காப்பி தான் இது.
அண்ணா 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 கொஞ்சம் சார், கொஞ்சம் டர்ன் பண்ணுங்க.
இதுக்கு முதலமைச்சர் அவர்கள் சீரிய முறையில் நடவடிக்கை எடுத்து மத்திய அமைச்சரை அணுகி, நானும் நேரடியாக சீஃப் செக்ரட்டரி அவர்களையும் அணுகி, அதன் மூலம் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள், மீனவ கிராம மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு இந்த அரசினுடைய சாதனையில் இது ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் மீனவர்களுக்கு எதிராக, மீனவ மக்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்காது என்பதை உறுதியாக சொல்கிறேன். இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் செய்து கொண்டே தான் இருக்க முடியும். எனவே இது முதலமைச்சர் எந்த விதமான தடை ஆணையும் வழங்கவில்லை. ஆகவே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த திட்டம் மக்களுக்கு எதிரான திட்டம் என்று கைவிடப்பட்டது. எடப்பாடி அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த திட்டத்தை கைவிட்டார்கள். இப்பொழுது தூத்துக்குடியினுடைய போர்ட் சேர்மன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிவிப்பையும் இப்பொழுது ரத்து செய்வதற்கு மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது.